அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த பதிவின் மூலமாக பல செய்திகளை பார்த்து வருகிறோம். இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்திகளை சொல்லித் தருகிறார்கள், என்ன நடைமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் என்பதையெல்லாம் சிறிய ஹதீஸின் மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். சின்ன சின்ன ஹதீஸ்களின் மூலமாக பல விஷயங்களை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கும் ஒரு ஹதீஸையும் அதனுடைய பொருளையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தியை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அன் அபி ஹுரைரத்த கால கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அகூல சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அஹப்பு இலைய மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ் ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இதிலே ஒரு திக்கரையும் அதை நாம் சொல்லி வந்தால் எப்படிப்பட்ட நன்மைகள் அதற்கு இருக்கிறது, எதைவிட அந்த திக்ரு சிறப்பானது என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸிலே உணர்த்துகிறார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த திக்ர் என்ன சொல்கிறாங்க? சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன பொருள் இருக்கிறது இதிலே? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், வல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தானது, வலா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவனாக இருக்கிறான் என்ற பொருளை கொண்ட ஒரு அழகான திக்கரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த திக்ர் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது, எப்படிப்பட்ட தன்மை மிக்கது, எவ்வளவு அளவிற்கு விருப்பமானது என்பதை பற்றியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது, எதன் மீது சூரியன் உதயமாகிறதோ அதை விட இது எனக்கு விருப்பமானதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எதன் மீது சூரியன் உதயமாகிறது? இந்த பூமியின் மீது சூரியன் உதயமாகிறது. பூமியில் என்ன செய்கிறது? சூரியன் உதயமாகிறது. அப்ப இந்த பூமியில் இருக்கின்ற எல்லா பொருட்களையும் விட, இந்த பூமியை விட இந்த வார்த்தைகள் விருப்பமான வார்த்தைகள், அல்லாஹுவிடத்திலே நமக்கு நன்மையை தரக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுவிடத்திலே நமக்கு மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹுவிடத்திலே நமக்கு சொர்க்கத்தை ஈட்டி தரக்கூடிய வார்த்தைகள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த வார்த்தையை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த வார்த்தைக்கு மிகவும் மதிப்பு இருக்கிறது. எளிமையான வார்த்தைகளாக இருந்தாலும், நாவுக்கு மிக எளிமையான வார்த்தைகளாக இருந்தாலும், இந்த வார்த்தைகளெல்லாம் இந்த பூமியையும் அதில் இருக்கின்றவற்றையும் விட மிகவும் மிகவும் அல்லாஹிற்கு விருப்பமானதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான வார்த்தையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு விருப்பமானது என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நம்மிடத்தில் அதனுடைய மதிப்பை உணர்த்துகிறார்கள். நீங்களும் இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள், இவ்வாறு நீங்கள் அல்லாஹுவை புகழுங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்கிறது, அல்லாஹுவிடத்திலே மதிப்புகள் இருக்கிறது என்று ஒரு அழகான திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எளிமையாக கற்றுத்தருகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு திக்ரையும் அது எத்தகைய மதிப்பு மிக்கது என்பதையும் நமக்கு உணர்த்தினார்கள். இப்படிப்பட்ட திக்ருகளை நம்முடைய நாவில் நாம் தினமும் என் நேரமும் மொழியக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. மீண்டும் மற்றொரு பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.